إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனின் எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்திலே பத்து இரவுகளின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியமிட்டு கூறியிருப்பது துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களைத்தான் குறிக்கின்றதா? இது பற்றி தெளிவு தாருங்கள் என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. வலையாலின் அஷர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என அல் குர்ஆனின் எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனை எப்படி நாம் விளங்க வேண்டும் என்ற அடிப்படையை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்திருப்பது கட்டாயமாகும். குர்ஆனை நாம் இறக்கியருளி அதற்குரிய விளக்கத்தையும் நாமே வழங்குவோம் என்று அல் குர்ஆனிலே சும்ம இன்ன அலைனா பயானா, அதன் பிறகு அதனை தெளிவுபடுத்துவதும் எமது கடமையாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனுக்குரிய விளக்கம் அனைத்திற்கு முதலில் குர்ஆனிலே இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று சஹீஹான ஹதீஸிலே இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இவற்றில் இல்லாத போது அல் குர்ஆனை பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபு மொழியிலே நாம் இறக்கி அருளினோம் என்றும் கண்ணியமிக்க அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே குர்ஆன் வசனமொன்றின் விளக்கம் பற்றி மற்றொரு குர்ஆன் வசனத்திலோ சஹீஹான ஹதீஸிலோ கூறப்படவில்லை என்றால் தெளிவான அரபு மொழியிலே அது என்ன கருத்தை தருகின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல், இவற்றிற்கு பொருத்தமில்லாமல் பற்பல கருத்துகள் குர்ஆன் விளக்கம் என எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நபியை தவிர எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவர்களுடைய கூற்றுக்களிலே சரியானவையும் இருக்கின்றன, தவறானவையும் இருக்கின்றன என்ற உண்மையை இமாம் ஷாஃபி உட்பட பல்வேறு அறிஞர்களும் அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள்.
குர்ஆனுடைய விளக்கம் எனும்போது மிகச்சிறந்த நபித்தோழரான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெயரால் ஏதேனும் ஒன்று வந்துவிட்டால் அதனை அப்படியே நம்புகின்ற தன்மையும் மக்களிடம் இருக்கின்றது. ஆனால் அந்த நபித்தோழரின் பெயரால் சரியானவை பிழையானவை பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்றுக்கொன்று முரணான விளக்கங்கள் கூட பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதற்கு ஒரு உதாரணமாக இந்த வசனத்தையே நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என அல்லாஹ் சத்தியமிட்டிருப்பது, இது பற்றி அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் பல கருத்துக்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். இந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால் அது துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து என்றும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அது முஹர்ரம் மாதத்துடைய ஆரம்ப பத்து என எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று ஹியல் அஷ்ருல் அவாஹிரு மின் ரமலான், அது ரமலானின் இறுதி பத்து என்றும் இதே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கே இந்த நபித்தோழரின் பெயரால் மூன்று விதமான விளக்கங்கள். இதனை தாண்டி இன்னும் சில அறிஞர்கள் வேறு சில கருத்துக்களையும் கூறியிருக்கின்றார்கள். எனவே குர்ஆனுக்குரிய சரியான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆரம்பத்திலே கூறியது போன்று எப்போதுமே அந்த வசனம் பற்றி கூறுகின்ற வேறு குர்ஆன் வசனம் இருக்கின்றதா, அல்லது குர்ஆனை விளக்கும் பொறுப்பு சுமத்தப்பட்ட நபி அவர்கள் அது பற்றி தெளிவுபடுத்தி இருக்கின்றார்களா என்று நாம் பார்க்க வேண்டும். இங்கே பத்து இரவுகள் என்றுதான் கூறப்பட்டுள்ளதே ஒழிய பத்து நாட்கள் என்று கூறப்படவில்லை என்ற விடயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இதன் சரியான விளக்கம் நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூன்று விளக்கங்களில் ஒன்று ரமலானின் இறுதி பத்து என்பதாகும். அல்லாஹ் எமக்கு தந்த அறிவை கொண்டு அவனை அஞ்சி முடியுமானவரை அலசியதிலே இந்த ரமலானின் இறுதி பத்து என கூறுவதுதான் மிக பொருத்தமானது என்பதை நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது.
ஏனென்றால் இந்த வசனத்திலே நாட்கள் என்று குறிப்பிடவில்லை. நாட்களை குறிப்பதற்காகவும் சில நேரங்களிலே இந்த லைல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். இருந்தாலும் துல்ஹஜ் ஆரம்ப பத்து நாட்களை விட இரவு என்று நேரடியாக பயன்படுத்தப்பட்ட பின்னணியிலே மிகச்சிறந்த இரவுகள் என்றால் ரமலானின் இறுதி பத்து என்பது நபி அவர்களால் பல்வேறு ஹதீஸ்களில் தெளிவுபடுத்தப்பட்ட நிலையிலே இந்த குர்ஆன் வசனத்திற்கு துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து அல்லது முஹர்ரமுடைய ஆரம்ப பத்து இப்படியெல்லாம் விளக்கம் கொடுப்பதை விட மிக பொருத்தமானது ரமலானின் இறுதி இரவுகள் என கருத்து கொடுப்பதே மொழி ரீதியிலும் நபியுடைய அந்த இறுதி பத்தின் இரவுகள் பற்றிய சிறப்புகளை கொண்டும் இந்த வசனத்திற்கு மிக பொருத்தமானது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயராலேயே வெவ்வேறு மூன்று கருத்துகள் கூறப்பட்ட நிலையில் அதிலே மிகச் சரியானது ரமலானின் இறுதிப்பத்துடைய இரவுகள் என்பதே ஆகும். நபியின் பெயரால் இது பற்றி துல்ஹஜ் ஆரம்ப பத்து என ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மது போன்ற நூல்களிலே பதிவாகி இருக்கின்றது. இமாம் இப்னு கசீர் அவர்கள் துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து என்பதுதான் சரியான கருத்து என அவர்களுடைய தப்சீரிலே எழுதியிருந்தாலும் நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தி மறுக்கப்பட வேண்டியது, இது ஏற்கத்தக்கதாக இல்லை என்ற உண்மையை கூறியிருக்கின்றார்கள். இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எனவே ஒட்டுமொத்தத்தில் வலையாலின் அஷர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என குர்ஆனிலே அல்லாஹ் சத்தியமிடுவது, எவற்றிலெல்லாம் அல்லாஹ் சத்தியமிடுகின்றானோ அவை சிறப்புக்குரியவை என்பதை நாம் அறிய முடியும். அந்த வகையிலே பத்து இரவுகள் என்பது சிறப்புடையதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குர்ஆன் சுன்னாவிலே நாம் பார்க்கும்போது பத்து இரவுகள் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளதென்றால் ரமலானின் இறுதி பத்து அந்த இரவுகள் நபி அவர்கள் அவற்றிலே அல்லாஹ்வை நெருங்குவதற்கு மிகப்பெரிய அளவில் தங்களை தயார்படுத்திக் கொண்டு அந்த இரவைகளை விழித்திருந்து அவற்றை உயிர்ப்பிப்பார்கள் என்பது மிக தெளிவான ஹதீஸ்களிலே இருக்கின்றது. ஆகவே குர்ஆனின் எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனமாகிய இரவுகள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்திருப்பது, பத்து இரவுகள் என தெளிவாக கூறியிருப்பது ரமலானின் இறுதி பத்து என்பதே மிகச் சரியானதாகும். மிக அதிகமானவர்கள் துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து என கூறியிருப்பது அது ஏற்கத்தக்கதாக இல்லை, குர்ஆன் வசனத்திற்கு பொருத்தமானதாக இல்லை என்பதே உண்மையாகும்.